வணக்கம் மக்களே.
ஓ ஹலோ.
இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்?
இன்னைக்கு வந்து விளக்கு கடையில் ஒரு சூப்பரான எக்ஸிபிஷன், விநாயகர் சதுர்த்தினால கணேஷா எக்ஸோ எக்ஸ்போ வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்துட்டு போகலாம். ரொம்ப நாள் ஆச்சு, நான் தனியாக வந்தேன். பரவாயில்ல, அண்ணனே வந்துட்டு போவார்.
இல்லை, அதான் சார், எல்லாரும் ஆள் வந்துட்டு வந்துட்டு தான் போவாங்க.
ஆமாம், ஃபஸ்ட் டைம் நான் வ- வந்தப்போ அப்போ வந்து ஃபுல்லாமே ஸ்டார்டிங் பீரியடு. ஸோ இப்போ வந்து இன்னும் நிறைய சிலைகள் வந்திருக்கு, நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. அது இல்லாமல் கணேஷ் சதுர்த்தினால வந்து எக்ஸ்போலாம் வச்சுருக்காங்க. ஸோ எப்படி வச்சுருக்காங்க பார்க்கலாம். ராஜி ஆண்டி வந்து ஃபஸ்ட்டு சென்னையில் மட்டும் வச்சுருந்தாங்க, இங்கே இருந்தாங்க. இப்போ காஞ்சிபுரம் வச்சதுனால இங்கேக்கும் காஞ்சிபுரம்க்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அவங்க ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பதிலாக இப்போ வந்து டாட்டர்ஸ் வந்து திருப்பியும் வந்துட்டாங்க அவங்க சப்போர்ட் பண்ண. எஸ், we have Abhinaya அக்கா here. So வந்து அவங்க வந்து பெரிய பொண்ணு. ஸோ இன்னொரு அக்கா இருக்காங்க. ஸோ ரெண்டு பேர் ரெண்டு பொண்ணு. அதனால் ஆண்டி வந்து காஞ்சிபுரம்ல இருக்காங்க. ஸோ அபி பார்த்து பாடா, நீ போ, போய் பார்த்துட்டு வா, எந்த விநாயகர் பிடிச்சோ எடுத்துட்டு வந்துரு அப்படின்னாங்க. ஸோ அதான் பார்த்துட்டு போலாம் வந்தோம்.
கண்டிப்பா. அபி, சூப்பராக ரெடி பண்ணியிருக்கீங்க எல்லாமே.
ம். Thank you தேங்க்யூண்ணா.
என்ன என்ன மாதிரி விஷயம் அது?
பேசிக்லி எல்லா டைப் ஆஃப் விநாயகரையுமே வந்து நம்ம காமிக்கணும். ஏன்னா விநாயகருக்கு மட்டும் நிறைய உருவங்கள் நம்ம வந்து பார்க்க முடியும்.
ம்
ஆஹ் நிறையா different different poses, different different.
ம் Cute மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும்.
ஆமாம், அதுலேயும் நமக்கு இடம்புரி விநாயகர், வலம்புரி விநாயகர் அப்படின்லாம் வந்து டிஃப்ரென்சஸ் இருக்குது.
ம் ஆஹா,
ஸோ அதனால் இருக்கிற எல்லா டைப் ஆஃப் விநாயகரையும் நம்ம காமிக்கணும். அஹ் அவரோட பர்த்டேல, அதனால அவரை காமிக்கணும் அப்படின்ட்டு மெயினாக.
வேற லெவல், வேற லெவல். ஆமாம், சூப்பரா நல்லா க்யூட்டாக இருக்கு. இங்கே பார்த்தியா, அம்மா அப்பா உட்கார வச்சு வண்டி விட்டு போறாரு.
ஆமாம்,
மாட்டு வண்டி அருமையாக இருக்கு.
இந்த நிறைய க்யூட் க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ இது வந்து நர்த்தன கணபதி. இது வந்து லெஃப்ட் கால் வச்சு ரைட் கால் தூக்கியிருப்பார்.
எது? ம் ஆமாம்.
நர்த்தன கணபதி, டான்சிங் கணபதி அவர் பேர்.
இதுக்கு ஒரு வினா- இங்க ஒரு எலி
விநாயகர்னு இருந்தாலே எலி அங்கே இருக்கணும்.
இல்லை, சும்மா விடாம ஒரு கியூட்டா குட்டியா செஞ்சிருக்காங்களா அதுக்கும்.
எலி இல்லாமல் விநாயகர் இல்லை. தே தே ஜிக்டா சே அது என்னமா மாமா தோஸ்து தோஸ்த் ஜிகதா தோஸ்த்.
அடடா, ஜிகிர்தா தோஸ்து.
இந்த பார்த்தீங்களா, ஜாலியாக ஈச்சர் விநாயகர் இருக்கார், ராக்கிங் சேர்.
இது பார்த்தியா, முரத்துல
அதுக்கப்புறம் ஆமாம், அதுக்கப்புறம் இன்னொரு விநாயகர் இருந்தார், கந்திருஷ்டி கணபதி இருந்தார்.
கந்திஷ்டி கணபதியா?
ஆமாம், கந்திருஷ்டி அந்த பக்கம் இருப்பார்.
அங்கிட்ட அப்படியே வரிசையா போய் பார்ப்போம்.
இந்த பக்கம் ஃபுல்லாக பஞ்சலோகம்.
இவர் யாரு தெரியுமா?
ஆ
கணேஷ் படம் வரும்ல அந்த விநாயகர். ஏன்னா அதுல ஃபேஸ் அவருக்கு இப்படிதான் இருக்கும்.
ஆ ஆ
கணேஷா படம் இருக்குல்ல அந்த விநாயகர்,
ஆமா
ஆமா, கியூட்டா இருக்கும்.
அதுல இந்த மாதிரி தான் கியூட் ஃபேஸ் இருக்கும்.
இது ஃபுல்லாக பார்த்தியா, ஒருத்தர் வந்து கொட்டடிக்கிறார், ஒருத்தர் வந்து
கொட்டு இல்லப்பா, அது அது வேறப்பா, அது பேரே வேறப்பா.
என்னப்பா
இது வந்து இது வந்து டோலக்கு.
டோலக்கு கொட்டு என்ன மக்களை இதை நீங்க கேட்டே ஆன மக்களே.
இல்ல இல்ல, கொட்டுன்னு சொன்னா கேட்க கொஞ்சம் நல்லா இருக்காது, ஆக்வர்டா இருக்கும். டோலக்குனா கொஞ்சம் நல்லா இருக்கும் கேட்க.
ஓஹோ,
இது வந்து மிருதங்கம். இது வந்து இதுக்கு வந்து சிங் சாங், சிங் சாங் நாங்கள் அப்படி சொல்லிப்போம், டீசெண்டாக சொல்லிப்போம்.
இதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? சிங் சாங்.
இந்த இவரும் ஒரு சிங் சாங் தான். இவர் வந்து இது
ஓ, இது நின்றுட்டு இது உட்காந்துட்டா? ஆமா,
ஆஹா, இது மிருதங்கம்.
ஆமா, இவங்க எல்லாரும் உட்காந்து வாசிக்கிறாங்க, இவங்க எல்லாருமே நின்னுட்டு வாசிக்கிறாங்க.
நின்றுட்டு வாசிக்கிறாங்க. ஆ, சேம் அதே ப்ராப்பர்ட்டி தான்.
ஆமா,
இவர் பாத்தீங்களா ஸ்விம்மிங் பூல்ல உட்காந்துக்கிறாரு.
Swimming pool, good luck.
Aha
Swimming pool தண்ணி ஊற்றி ஜாலியாக அவர் உட்காந்துப்பாரு.
பில்லா
அண்ட் இவர் ஆமாம், அவருக்கும் வேணும்ல.
எலி எலி அவனும் ஒரு பக்கம் தொத்திட்டு இருக்கான் உள்ள.
இது வந்து நம்ம டோர் காலிங் பெல்லாக யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
இது வந்து அவரோட ஒய்ஃபோட இருக்கார் பார்த்தீங்களா?
எங்க
பிள்ளையாருக்குமே ரெண்டு ஒய்ஃப் தான், ரெண்டு ஒய்ஃபோட இருப்பார்.
பிள்ளையாருக்குமே ரெண்டு ஒய்ஃப் தானா?
ரெண்டு ஒய்ஃப் தான். ஆனால் உங்களுக்கு ஒரு ஒய்ஃப் தான். ரெண்டான்னு கேட்கக்கூடாது என்கிட்ட, ஒரு ஒய்ஃப் தான்.
இல்லை நீ ஃபீல் பண்ற மாதிரி இருந்துச்சு, ரெண்டு ஒய்ஃப் தான் அப்படின்னு.
இல்லை இல்லை இல்லை, ஆதி காலத்துலேருந்தே ரெண்டு ஒய்ஃப் வச்சுருக்காங்க எல்லாரும். ஆனால் நம்ம சவுத்தில் வந்து நிறைய ரெண்டு ஒய்ஃப் இருப்பாங்க. நார்த்தில் வந்து ஒரு ஒய்ஃப் தான்.
ஒரு ஒய்ஃப் தான்
நார்த்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஒய்ஃப். அவங்க குட் பாய்ஸை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா. வெரி குட், நல்லதுவா.
இது எல்லாமே door hangings, door hangings, calling bell, இதெல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். யூனிக் பீசஸ் இதெல்லாம்.
அனுமான் நல்லா இருக்காரு.
ஆமாம், ஹனுமார். அதுக்கப்புறம் சூரிய பகவான்.
ம் ஃபேண்டாஸ்டிக். இப்போ உங்களுக்கு நான் வந்து சூப்பர் இடம்லாம் காட்ட போகிறேன் உங்களுக்கு. ஏன்னா நான் இந்த பக்கம் மொதல் ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்துடுறேன். இது பார்த்தீங்கன்னா அப்படி குட்டி குட்டியாக நிறைய விஷயங்கள், அவதாரங்கள்.
அவதாரம், இவர் இவர் ஆவணம் அவதாரம் சொல்லி வச்சார். அவர் பேர் கேட்டால் அவருக்கு தெரியாது. இவர் பேர் என்ன?
எவர் பேர் இவர் பேர் தெரியாதா?
இவர் பேர்
மகாவிஷ்ணு.
பரவாயில்ல, கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கீங்க.
என்னப்பா நீ?
சரி, அவங்க ஒய்ஃப் பேர் என்ன? அவங்க ஒய்ஃப் பேர்
நான் ஒன்லி ஜென்ஸை தான் தெரிஞ்சு வச்சுக்குவேன்.
என்ன தெரியாது. அவங்க ஒய்ஃப் பேர் லக்ஷ்மி.
எனக்கு எனக்கு என் மனைவி மட்டும் தான் தெரியும்.
இவங்க யாரு?
இவங்களா?
இவங்க அது என்ன அம்மன்?
இவங்க அம்மா. தாயை பேர் தாயை பேர் சொல்லி கூப்பிடாத.
மீனாட்சி. எனக்கு தெரியாது. காமாட்சி தானக்கா இவங்க?
பத்மாவதி.
ஆ, பத்மாவதி.
பத்மாவதி நீயே பாரு.
இல்ல, காமாட்சி இதே மாதிரிதான் அழகா உருண்டையா இருப்பாங்க.
ஓ இது பாத்தியா?
யாரு?
இது கோபுரம்.
ஆமா,
என்ன கோபுரம்?
கோயில் கோபுரம்.
சார் சத்தியம் நான் தான் நினைச்சேன், அதே சொல்லிட்டேன்.
நீங்க சொல்லுவீங்க எனக்கு தெரியும். பாருங்க, இங்கேயும் பெருமாளுக்கு டூ வைஃப்ஸ்.
ஓ கவலைப்படாதா செல்லம், நான் என்னால முடிஞ்சாலும் நானும் ட்ரை பண்றேன்டா.
பேர் வேலை அதுக்கேத்த மாதிரி வச்சிருக்கீங்கண்ணா.
ஐயோ
இவங்க யாருக்கா?
தானே?
கார்த்திக் தானே.
பேர் அழைச்சிருக்கு என்னையோட. இவங்க யாருக்கா?
லக்ஷ்மி தான்.
இவங்களும் லக்ஷ்மி தான்.
ஆமா, மகாலட்சுமி தான். இது
எப்படி நல்லா இருக்கேன்?
இவங்க ஆஹ் பெருமாள்.
வந்து கருடர் மேல வந்து பெருமாளும் லக்ஷ்மியும் போற மாதிரியே கருட
ஆமா,
ஓ
சேவையே வந்து
கருட சேவை. அண்ட் இவங்க எல்லாருமே வந்து இவ இவங்க பாவை விளக்கு பாவை விளக்கு வச்சிருப்பாங்க ஒருத்தன். அவங்கள மாதிரி இன்னொரு ஃப்ரெண்ட், அவங்க ஃப்ரெண்டு. இங்க பாலாம்பிகை ரொம்ப கியூட்டா இருப்பாங்க மாமா.
ஆமா,
ஆஹ்
நான் பாலாம்பிகையை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு காரணம் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான்.
இங்கதான்.
இங்க இருக்கு.
அழகான ஃபேஸ். அண்ட் இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு செட் ஆஃப் விநாயகர் இருக்காங்க. இங்க வந்து தாமரை மேல இருக்காரு.
ம்
இவர் தான் மாமா கந்திருஷ்டி கணபதி. இதோ நிப்பாரு.
நின்றுகிட்டு இருக்காரு.
இது வந்து நம்ம வீட்டுக்கு ஓப்பன் பண்ண உடனே இவரை பார்த்துட்டு போகணும்.
ம்
நெகட்டிவிட்டிலாம் இவர் அப்படியே அப்சர்வ் பண்ணிடுவார்.
நல்ல மனுஷன்.
இவங்க எல்லாரும் இவங்க வந்து காமாட்சி கையில கரும்பு வச்சிருப்பாங்க.
ம்.
இவங்க துர்கா.
இது எப்படி நீங்க நீ எல்லாம் டெய்லி காலைல வரும்போது எப்படி அப்படி இருக்கும் உனக்கு?
ஆ எங்களுக்கு பழகிருச்சு.
பழகிருச்சு.
ஆமா.
ஆஹா.
மெயின்டைன் பண்றவங்க கிட்ட கேட்கணும், ஏன்னா தினமும் தொடச்சு அவங்கள
ஆமா.
ஆ.
கரெக்டாக வச்சு பார்க்கணும்.
காலையில வந்தோடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர் க்ளீன் பண்றதுதான் வேலையே.
வேலையே.
இது வந்து வராகி அம்மன்.
ம்.
இன்ஃபேக்ட் அம்மா வராகி பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சா ராஜி ஆண்டி கிட்ட தான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான்.
ஆ.
ஏன்னா அவங்க ராஜி ஆண்டி வந்து கிஃப்ட் கொடுத்தாங்க அம்மாவுக்கு வராகி அம்மன்.
ஓ.
எனக்கு வந்து பாலாம்பிகை கொடுத்தாங்க.
எ- எவ்வளோ மாடல் இருக்கு பாரு வராகியம்மன்.
ஆமாம், சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க.
சைஸ் வாரியா இந்த இருக்கு பாலாம்பிகை.
இங்கே
இந்த
இந்த பக்கம் இருக்கு.
ஆ அந்த சைடு இருக்கு. அவங்க பார்க்கவே பயங்கர க்யூட்டாக இருப்பாங்க. அவங்க ஃபேஸ் வந்து உருண்டையா அழகா இருப்பாங்க, செம்ம க்யூட்டு.
எப்படி கண்டுபிடிச்சேன் டக்குன்னு. எ- எனக்கு இப்போ இந்த சாமி தான் சு- கும்பிட சொன்னாங்க. கட கடகராசிக்கு சாமி கும்பிடுங்கன்னு.
அதான் நான் வாங்கினேன்.
அதான் நல்லா இருந்தது.
உங்களுக்கு சீக்கிரமா ஒரு குட்டி பாலா இல்லைன்னா முருகர் வர போறாரு.
முருகர் கண்டிப்பா டவுட்டே இல்லை.
அண்ட் இது எல்லாமே ஒரு மாதிரி ஆன்டிக் பீசஸ் ஃபேமிலியோட. ராமர் சீதா அண்ட் அயோத்தியா பாருங்க, அவங்களோட ஊர், மீன் ராஜ்யம் இடம்.
ம். ம். ஏதோ
இங்கே ஒரு ச சைஸ் வாரியா விநாயகர் இருக்காங்க.
எனக்கு இப்போ ரீசெண்டாக என்ன விஷயம்னா, இந்த கிஃப்ட் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் எங்கேயாவது போனேன்னா ஏதாவது சில விஷயம் பார்த்து பார்த்து இதெல்லாம் ஒரு கிஃப்ட் பண்ணலாம், கிஃப்ட் பண்ணுற இந்த மாதிரி பொருள்லாம் வாங்கலாம்னு யோசிப்பேன்.
ம் ம் ம்
அப்படி பார்த்ததுல எனக்கு இப்போ இங்கே வந்தப்பறம் எனக்கு நிறைய யோசனை வருது. நீ அடுத்து எவன் ஃபங்க்ஷன் சொல்லுவாடா, இனிமேல் என் கிஃப்ட் யூனிக்காக இருக்கும்டா அப்படின்ற மாதிரி.
ம் இது பாருங்க, ராமர் ஃபேமிலியோட இருப்பார்.
ம்.
ராமர், லக்ஷ்மணர், சீதா,
ஆமா, ஹனுமர்.
ஹனுமானோடயும்
ஹனுமானோட கீழே இருக்கார், கீழே உட்காந்துருப்பார்.
ஆமா,
ராம் பரிவார். அதுவும்
ராம் பரிவார்.
ராம் பரிவார்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைசஸ் இருக்கும்.
ஓ.
இங்க பாத்தீங்களா ஹனுமார் எவ்வளவு அழகா தூங்குறாரு கவுந்து பத்துட்டு.
ம்.
இந்த பக்கம் ஃபுல்லா தசாவதாரம் செட்டு.
ஆஹ் அது கேளுங்க, அவருக்கு தெரியும், சொல்லுவார்.
ஆ.
என்ன சொல்லி கொடுத்துருக்கல, சொல்லுங்க.
அசால்ட்டு சொல்லவா?
ஃபர்ஸ்ட் இங்க இருந்து ஆரம்பிக்கணும்.
இல்ல, பலராமன், வாமனன்.
இல்ல தப்பு. ஆ
ம். வாமனன், கல்கி,
ஆ ஆமா.
ஆ ஆ கிருஷ்ண ஆ கல்கி கரெக்டு.
கடைசி கல்கி.
ஏன்னா அது
ரெண்டா மச்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, பலராம,
ஆ ஆ ஆ தப்பு.
ஆமா.
வாமன, ஆம், திருவள்ளுவ,
ம் ம் ஆ பரசுராமர்.
பரசுராம. ஆ, பரசுராம.
ஆ
இது தெரியுதாம்மா?
ஆ.
சத்தியமா சொல்றேன், பாக்க திருவள்ளுவர் மாதிரி தானே இருக்காரு.
திருவள்ளுவர் எந்த ஊர்ல கையில கோடாலி வச்சுட்டு நிக்கிறாரு?
சரி, ஆமா, ஓலைச்சுவடி வச்சிருப்பாரு. ஓலைச்சுவடியை வெட்டுறதுக்காக ஒரு கோடாலி எடுத்துட்டு போயிருக்கலாம்ல.
ஆ
அந்த டயத்துல எடுத்த ஒரு செல்ஃபியோட இருக்கலாம். சரி, ஆ, என்னது?
என்னது? பரசுராமர்.
பரசுராமர், விஷ்ணு,
நீங்க தானே அது,
கிழிஞ்சது ராமர்.
ராமர்.
நீங்க தானே அது ஈக்க பத்தி விரதம்னே.
அவே
இப்படி சொல்லி சொல்லி உசுப்பேத்தி விடுறீங்களேப்பா.
நீங்க ஒரு ஆள் என் கூட இருந்தா போதும்டா.
அடுத்து அதுக்கப்புறம்
ராமர், இவர் வந்து இவர் தான் வந்து பலராமன், ராமரோட தம்பி.
ம். இவ்வளவு நேரம் பேரை மாத்தி சொன்னீங்களே. ஆமா ஆமா.
கிருஷ்ணர், கல்கி.
ஆ ஆ அதேதான்.
அடிச்சு நகர்த்தி விட்டு போயிட்டே இருப்போம்.
ம், வெரி குட்.
மூணு வருஷமா லவ் பண்ணிட்டு போவேன்ல அந்த தசரசி, அதனால நவராத்திரி ஒவ்வொரு நவராத்திரிக்கும் வந்து அந்த வீணை வாசிக்கிறது ப்ளஸ் வந்து பரதநாட்டியம் பண்றதுக்காக போவான்.
ஆ
அங்கே போகும்போதெல்லாம் இதை சொல்லிட்டே இருப்பேன் எனக்கு. அப்போ கேட்டு கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் மனப்பாடமாக இருக்கு.
ஆமா, ஆகலைன்னா அப்புறம் என்ன?
பாப்பா இங்கே பாரு, தம்பூரா அழகா இருக்குல்ல?
ஆமா, அழகா இருக்கு. ஆ இவர் வந்து காளிங்க நர்தன விநாயகர்.
இங்கே பாருங்க விநாயகர் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காருன்னு.
ஆமா, இதே வந்து அங்க கிருஷ்ணர்ல இருப்பாரு. அஹ் இது என்னன்னா ஒரு கதை இருக்கு. அஹ் அவர் வந்து இருந்த இடத்துல வந்து இந்த பாம்பு, இந்த பாம்பு பேர் வந்து காளிங்கன்.
ம்.
இவர் என்ன பண்ணுவாராம், க- இந்த தண்ணிக்குள்ள போயிட்டு விஷத்தெல்லாம் கக்குவார். ஸோ ப பசு எல்லாமே தண்ணி குடிக்க வரும்போது எல்லாருமே செ- எல்லாமே செத்துரும். மனுஷங்க வந்தாலும் செத்துருவாங்க. என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு உடனே அஹ் கிருஷ்ணர் வந்து விளையாண்டுட்டு இருப்பாரு. கிருஷ்ணரோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி அஹ் தண்ணியில வந்து விஷம் கலந்துருச்சு, காளிங்கன்னு ஒரு பாம்பு வந்து ஊரே கொல்லுது உடனே அப்படியா ஊரை காப்பாத்த நான் போறேன் அப்படின்னா யசோதாக்கு ரொம்ப பயம். அவங்க அவங்க பையனை நினைச்சேன்னா கம்சர் கிட்ட இருந்து காப்பாத்தி பிறந்த குழந்தை இவர். ஸோ சாவுல விளிம்புல இருந்து போயிட்டு வந்தவர். அவருக்கு எந்த நேரம் வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். ஸோ அதனால ரொம்ப பயம் யசோதாக்கு, வெளியே விட மாட்டாங்க அவங்க பையனை. ஆஹ் அம்மாக்கு தெரியாம இவர் என்ன பண்ணுவாரு, நான் அப்ப போய் காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ள போயிடுவாரு. போயிட்டு இந்த பாம்பை அடிச்சு கொன்னு அந்த பாம்பு மேல ஏறி நின்று வெளியில வருவார் தண்ணியில இருந்து. ஸோ அதனாலதான் காளிங்க நர்தனம் நர்தனம் சொல்லுவாங்க.
ஓ
அது ஒரு ஐட்டமே இருக்கு டான்ஸா.
ஓ கிருஷ்ணருக்கு அது கிருஷ்ணர்லயே ஆல்டர்னேட் வந்து இப்போ விநாயகர் பண்ணியிருக்காரு.
ஆமா, விநாயகர் பண்ணியிருக்காங்க. இந்த பாம்புன்ற கேரக்டர் நிறைய இடத்துல ப்ளே ஆகும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நீங்க மச்ச அவதாரம் பாத்தீங்களா?
ஓ ஆமா
மச்சல வந்து அஹ், இது பாற்கடல் கடையும் போது பாம்பை தான் நடுவுல வந்து அந்த மத்தா யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆமா கடைவாங்க. ஆ.
அதுக்கு கீழே வந்து ஆமை இருந்திருக்கும், கூர்மை கூர்மா சாரி கூர்மா அவதாரத்துல தான் இது.
ம்.
ஆமை வந்து கீழே பேஸா இருந்திருக்கும், மேல வந்து அந்த மலை பேர் என்னக்கா மறந்துட்டேன்.
டக்குன்னு கேட்டா நானும் மறந்துடுறேன்.
ஆஹ் டக்குன்னு மறந்துட்டேன். மலை பாம்பு வந்து
கைலாச மலை.
ஆஹா.
கைலாச மலை. நீ அப்படி போக கூடாது ஓகேங்களா? அதனால பாம்பு வந்து நிறைய இடத்துல ப்ளே பண்ணும்
சூப்பரா. ம்.
கூர்ம அவதாரத்துல அது. ஸோ நிறைய கதைகள் இருக்கு, கேட்க கேட்க நல்லா இருக்கும்.
வெரி குட். நான் சொன்னேன்ல, அவளுக்கு நிறைய கதை உண்மையாவே தெரியும்.
மந்திரகிரி.
ஆஹ் மந்தரகிரி, மந்தரகிரி மலை.
சே மந்திரகிரி மலை.
அதான் டான்சர்ஸ்க்கு தான் அதெல்லாம் டக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகும்.
கண்டிப்பா. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கிறது வந்து உண்மையா நிறைய விஷயம் இதுல வந்து தெரிஞ்சு வச்சிருப்பா.
ஏன்னா அவங்களும் ஒரு டான்சர்.
நமக்கு எதுவுமே தெரியாது அந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஆனால் சொல்லும் போது நல்லா இருக்கும். பட் இதுக்காகவே நான் அவளை கல்யாணம் பண்ணேன்னு சொல்லலாம். நாளைக்கு என் குழந்தை வந்து ரொம்ப ஸ்லீப் வந்து சூப்பராக தூங்குவான்.
நிறைய கதை சொல்லுவோம்.
நைட்லாம் டெய்லி ஒரு கதை சொல்லி.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க.
நல்லா இருக்கு.
வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you thank you so much thank you so much.
Good news.
பார்த்தோம் விஜய் டிவி.
நன்றி நன்றிண்ணா.
Thank you thank you.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
சூப்பர் சூப்பர்ண்ணே.
அண்ட் மாமா, நம்ம விளக்கு கடையோட ஸ்பெஷல் என்ன தெரியுமா?
இங்கே ஃபுல்லாக ம்
அவங்க வந்து கோயிலாகவே மெயின்டைன் பண்ணுவாங்க. ஏன்னா மேற்கு சன்னதி, கிழக்கு சன்னதி, அதே மாதிரி வடக்கு சன்னதி, மடப்பள்ளி, கர்ப்பகிரகம்.
ஆ ஆமாம், அந்த பேர் ஆ ஆ ஆமாம், இது மடப்பள்ளி, அது மேற்கு சன்னதியா?
நான் ஃபஸ்ட்டு வந் ஃபஸ்ட்டு வந்தப்போ என்னை அட்ராக்ட் பண்ண விஷயம் அதுதான். அழகான பேர், அதுவே ஒரு டெம்பிள் ஃபீல் கொடுக்கும்.
மதுரைக்காரங்களுக்கு ரொம்ப பிடிச்சது.
ஆமாம்,
நாலு மாச வீதியிலையும் சுத்தாத இடம் கிடையாது.
எஸ். மடப்பள்ளிக்குள்ள ஃபுல்லாக ஸ்டோரேஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே.
மடப்பள்ளியில் வந்து ஆ இதெல்லாம் பூஜையில் வைக்கக்கூடிய கடவுள். அந்த அந்த கடவுளுக்கு பூஜை பண்ணக்கூடிய சில பொருள் பொருட்கள் இருக்கும்ல, ப்ளஸ் அந்த சமைக்கிற பொருட்கள், இந்த இதெல்லாம் வெண்கலம் தானம்மா.
மடப்பள்ளிலாம் என்ன? மடப்பள்ளினா முதல்ல என்ன உங்களுக்கு தெரியும்?
மடப்பள்ளினாலே சமைக்கிறது தான்.
ஆ, அது வரைக்கும் தெரிஞ்சிருச்சு, அது சந்தோஷம்.
பிரசாதம் வாங்க எத்தனை தடவை போயிருக்கேன் தெரியுமா? திருப்பரங்குன்றம் கோயிலில் மடப்பள்ளியில் நமக்கு ஒரு ஐயர் இருக்கார். அவர் ஆமாம், சாமிஜி இருக்கார்.
பட்டர்.
அவர் எனக்கு வந்து கல்கண்டு சாதம் கொடுப்பாரு.
அண்ட் இது வந்து கல்ப விருட்ச மரம்.
ம்
ஸோ இதில் அழகாக நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும். இங்கேயும் தசாவதாரம் இருக்கு.
ம்
பேர் என்ன கரெக்டாக சொல்லுங்க.
எது பேர்?
இது பேர் ஆ பரவாயில்லப்பா.
துளசி மாடம். ஏய்
இது வந்து அஷ்டலக்ஷ்மி.
அஷ்டலட்சுமி.
அண்ட் ஆப்வியஸாக எல்லாரும் ஃபேவரட் காமாட்சி விளக்கு.
ஆஹா. ம் காமாட்சி விளக்கு, வராகி விளக்கு.
ம்
இங்கே நம்ம இதில் தானே நிறையா புது புது விளக்குகள் நம்ம அறிமுகப்படுத்தணும். ஆ? நான் அக்கா இல்லை பார்த்தேன் திடீர்னு. அப்போ தான் இந்த வராகி அம்மன் விளக்கெல்லாம் பார்க்கும்போது இது எப்படி புதுசாக இருக்குன்னு கேட்கும்போது அப்பா சொன்னாங்க, ராஜியக்கா கொடுத்தாங்க, ராஜியக்கா கொடுத்தாங்கன்னு. இதை பார்த்தியா? இது வந்து இது இந்த விளக்கு.
இந்த விளக்கு
இது என்ன விளக்குமா? அந்த அம்மன்
துர்கை விளக்கு.
துர்கை விளக்கு.
துர்க்கை விளக்கு. காமாட்சி துர்க்கை
ஆமாம்.
எல்லா இதுலேயும் விளக்கு.
இது பிரதோஷ விளக்கு.
ஓ ஆ ஆமாம், லிங்கத்தை பார்த்த மாதிரி.
ஆஹ் நான் லிங்கம் நந்தி ரெண்டுமே.
ம்
வா வா வா, சூப்பர்டா. ரொம்ப கம்மி. இது ஈஸியாக நம்ம வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். இவங்க யார் தெரியுமில?
யாரு? Your girl friend?
ஏ அவங்க உண்மையாக ஒரு பேர் இருக்குப்பா, டக்குன்னு வர மாட்டேங்குதுப்பா
அவங்களுக்கு ஆக்சுவலி பேர் இருக்கு, தெரியல எனக்கு.
எனக்கு, டக்குன்னு வர மாட்டேங்குது. நான் ஆ
அண்ட் இங்கே ஃபுல்லாக கோமாதா, ஃபுல்லாக கோமாதா, கிளி, ஆந்தை, குதிரை, காமதேனு.
காமதேனு.
அதே மாதிரி இந்த ஒரு அம்மன், இவங்க இவங்க வந்து இங்கேருந்து மட்டும்தான் இருப்பாங்க.
ம் இங்கதான் உங்க அம்மா ஃபேவரட்.
ஆ பாபா.
ம் சாய் பாபா.
அண்டு யானை, ராமானுஜர், புத்தா.
ராமானுஜர்,
அண்ட் மாமா உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பாருங்க,
ராகவேந்திரர், கொஞ்சம் ரேரான சிலையெல்லாம் கூட வச்சிருக்கோம்.
இதுவரை எங்க?
உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
இந்த
நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஆமா, பாலாஜி, பிரதீபா, சுப்ரஜா. வீடியோ பார்த்து அவங்க கமெண்ட் பண்ணி நைட் வருவாங்க.
இங்கே பாரு, உண்மையாக வாழ்ந்த ஒரு கடவுள்கள்
ஆமாம், காமராஜர் சார்.
காமராஜர், அப்துல் கலாம்.
ஆமாம்
கல்வியை கொடுத்தவர், அந்த கல்வியை சரியாக பயன்படுத்தியவர்.
ஆமாம். குட்டி குட்டி புத்தாஸ், கியூட் புத்தாஸ்.
ஆஹா,
செம கியூட்டா இருப்பாங்க அவங்க மூணு பேரும்.
ம் சப்பி சீக்ஸ்.
அப்புறம் ஆழிழை கிருஷ்ணர்லாம் இருக்காங்க.
ம் ஸோ நிறைய மாடல் விளக்கு இருக்குது. ஸோ நிறையா சைஸஸ் இருக்குது.
ஆமாம், கேரளா டைப் இருக்குது. அப்புறம் நிறைய ஒர்க்டு இருக்குது.
உள்ள ஒரு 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 ஹெட்லேயே ஒரு ஒரு சாமி இருக்க மாதிரி இதாக இருக்குது.
ஆமாம்,
செம்மையாக இருக்குல்ல?
எஸ், ஆமாம், exact.
உன் ஹைட்டில் கரெக்டாக. ம் height.
And yes, last part இதுதான் என்ட்ரன்ஸ்லேயும் இதுதான், எக்ஸிட்லேயும் இதுதான் கர்ப்ப கிரகம்.
கர்ப்ப கிரகம். ஸோ சாமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம், இது ஃபுல்லாமே உள்ளே வந்து பிராஸ் எல்லா ஐட்டமுமே இருக்கும். ஸோ நடராஜர்.
நடராஜர். சரி, நடராஜர் பார்த்தோமே. இப்போ உனக்கு ஒரு கொஸ்டின்.
ஆ கேளுங்க, சொல்லுங்கள்.
இப்போ என்னென்னா, அந்த பரதத்தில் நிறைய விஷயங்கள் பண்ணுவேல்ல, இப்போ முத்ராசு இந்த மாதிரி விஷயங்கள், அது சொல்லு ஏதாவது.
ம் ஆமாம் ஆமாம். ஸோ அது என்ன சொ என்ன சொ அந்த முத்ராஸ் எல்லாமே சொல்லணுமா?
ஆ, முத்ரா சொல்றியா? ம், முத்ரா சொல்லு.
சரி, ஓகே. ஆப்வியஸாக இன்னொரு டான்ஸரும் இருக்காங்க, ஷையாக இருக்குது.
அதெல்லாம்
ஸோ எஸ், முத்ராஸ்ன்றப்போ அது வந்து பரதநாட்டியம்ல ரொம்ப பெருசாக ப்ளே பண்ணும். அது நம்ம சரியாக பிடிக்கலன்னா டீச்சர்கிட்ட எவ்வளோ திட்டு வாங்குவோம்னு எங்களுக்கு தான் தெரியும். கை மேலே போடுவாங்க, ஒழுங்காக பிடி முத்ராஸை அப்படின்னு. ஏன்னா அது ஒரு ஒரு விஷயம் மாறினா கூட அர்த்தங்கள் நிறைய மாறும். அது முத்ராஸ் மட்டும் அது ஒரு பெரிய ஸ்பெசிஃபிக்கான விஷயம். ஸோ அதில் வந்து single hand gestures, double hand gestures நிறைய இருக்குது. ஸோ வந்து அப்படியே ஃப்ளோவில் சொல்கிறேன், புரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பதாகஸ் திருப்பதாக்கோ அர்த்தபதாகஸ் கர்த்தரிமுக மயூராக்கியோ அர்ஜ அர்த்தச்சந்திரஸ்ய அராலா சுகுதுண்டக முஷ்டிஷ்ய சிகராகிஷ்ய கபீத்தக கடகாமுக முஷ்டிஷ்ய சிகராகஷ்ய கபீத்தக கடகாமுக முஷ்டிஷ்ய சிகராகிஷ்ய கபீத்தக கடகாமுக சூச்சி சந்திரகலா பத்மகோஷா சர்பசிரஸ்யக மிருகசிரச சிம்மமுக ஹஸ்தானா காங்குலஸ்ய அலபத்மகः சதுரோ பிரம்மச்சைவம் அம்சஸ்ய அம்த அம்சபக்ஷ சதம்ச முகூல தாமரைச்சூல த்ரிசூல வியாக்கரன் டபுள் அண்ட் கெஸ்டர்ஸ் அஞ்சலி கபோத்த கர்க்கட ஸ்வஸ்திக டோல புஷ்பப்புட உச்சங்க சிவலிங்க கடகாவர்தன கர்த்தரி ஸ்வஸ்திக சகட சங்கு சக்கர சம்பூட பாச கீலக மக்ஷ கூர்ம வராக கருட நாகபந்த கத்வ விருந்த அவஹித்த. இது வந்து டபுள் ஹேண்ட் கெஸ்டர்ஸ். தசாவதாரம் நம்ம இப்போ பார்த்தோம்ல, அதோட கெஸ்டர்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா மக்ஷ, கூர்ம, வராக, நரசிம்மர், வாமனர், பரசுராமர், ராமர், பலராமர், கிருஷ்ணர், கல்கி. ஸோ இதுதான் வந்து டபுள் இது தசாவதாரம். ஸோ இதுதான் முத்ராஸ் ப்ளே பண்ணும்.
Very good, very good, very good.
Thank you, thank you.
வேற லெவல்.
கரெக்டாக சொன்னேனாக்கா?
ரொம்ப கரெக்ட்.
ஆ ஓகே.
அபி நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா
ஆ பாட்டு பாடுவாங்களா?
என் மாமா என்ன இழுத்து விடாதீங்க.
சோபா கிண்டல் சொன்னேன்.
ஸோ எஸ், அண்ட் இங்கே எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் விளக்கும் மேலே ஹேங்கிங் இருக்குது, பெல் எல்லாமே இருக்குது. அண்ட் இது வந்து ஏகாம்பரேஸ்வரர், கரெக்டாக தானக்கா?
ஆமா ஆமா.
இது வந்து காஞ்சிபுரம்ல பெரிய சைஸில் வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு இங்கே ஃபஸ்ட்டு காஞ்சிபுரம் ஸ்டோரில் பண்ணாங்க, அப்புறம் இங்கே சென்னையில் கொண்டு வந்திருக்காங்க. காமதேனு எல்லாருமே இருப்பாங்க இங்கே. ஆ அப்படியே உட்காருங்க.
உட்காருவோமா?
கால் வலிக்கலையா உங்களுக்கு இவ்வளோ நேரம் சுற்றுனது?
வலிக்குது. உட்காரு.
ஆமா, எனக்காக வந்து மாமா பாட்டு பாடுவார் பாருங்க, எவ்வளோ அழகாக பாட்டு பாடுவார்.
கோயிலுக்கு வந்தா உட்கார்ந்து கிளம்பணும்பாங்க.
மாறுகோ மாறுகோ.
ஆமாம், கோயிலுக்கு வந்துட்டு உட்காந்து கிளம்பணும்.
ஆமா கண்டிப்பா.
ஏன்னா சாமி என்ன ஃபீல் பண்ணுமா, வரவங்க என்னை பார்த்துட்டு கால் வலியில் போகக்கூடாது, வந்து வலியோட என்கிட்ட இருந்து போகக்கூடாது, வலியை கொடுத்துட்டு தான் போகணும்னால கோயிலில் எப்பயுமே உட்கார சொல்லுவாங்க.
ம்
சில பேர் சொல்லுவாங்க சிவன் கோயில் வந்தால் உட்காந்துட்டு எல்லா கோயில் போனாலும் உட்கா, அது வந்து ஐதீகம் கிடையாது, ஒரு சைக்கலாஜிக்கல். பாடுங்க பாடுங்க.
அதாவது
ஆ கிச்சா சூப்பராக பாடுவார்.
நீ வேற சும்மா இரு. நான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் படிச்சதெல்லாம் கிறிஸ்டின் மிஷினரியில். ஸோ அதனால மோஸ்ட்லி கிறிஸ்டியன் சாங்ஸ் தான் தெரியும். நிரந்தரம் நிரந்தரம் அந்த மாதிரி தான் நம்ம பாடினதெல்லாம்.
சாமி பாட்டு பாடுங்க.
ஆ இல்லை, எனக்கு அவ்வளோவா தெரியாது. தெரிஞ்சா நான் தெரிஞ்சுக்கிறேன். அதிகபட்சம் போனாலும் இந்த கர்நாடிக் சிங்கிங்ல எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு பாட்டு மாறுகோ மாறுகோ மாறுகை அப்படின்னு.
தப்பு பண்ணிட்டவங்க, தப்பான இடத்துக்கு கொண்டு வந்துட்டேன். பாபி அக்கா பாடுவாங்க.
ஆ
ஆ அது கூட அது ஒரு ராகம் தான், அது ஒரு ராகம் தான்.
ஆ ஆ, கண்டிப்பா. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அபி, இன்னைக்கு வந்து இது பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப மன திருப்தியாக இருக்குது, ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது.
என் பக்கம் யாரும் திரும்பலப்பா.
நாளைக்கு ஒரு நல்ல நாள், vinayagar sathurthi. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ ஒரு விநாயகரை ஒரு கோயிலில் போய் கும்பிட்றத விட இன்னைக்கு அத்தனை விநாயகர் நம்மளை சுற்றி இவ்வளோ விநாயகர் இருக்கும்போது என்னமோ என்னமோ ஒரு நல்ல இது வரப்போகுது, ஒரு நல்ல காலம் பிறக்க போகுதுன்ற மாதிரி ஒரு சந்தோஷம்.
ஆமா
ம் ம்.
விநாயகரே வந்து கஷ்டத்தை போக்குறதுனால தானே அவர் வந்து விக்ன விநாயக
ஆமாம்.
ஆமா, விக்ன விநாயகர்,
அவர் விநாயக அப்படிங்கிறோம்.
என்ன விநாயகர்?
விக்ன விநாயகர்.
விக்ன விநாயகர், வினை தீர்க்கும் விநாயகர்.
ஆ அதுதான்.
ம்.
ம். அதனால இப்ப நமக்கு
சூப்பர்.
அண்ட் அவரை கும்பிட்றது ரொம்ப ஈஸி மாமா. அவருக்கு தீட்டு கணக்கு கிடையாது,
ம்.
ம்.
விநாயகருக்கு தீட்டு கணக்கே கிடையாது.
ஓ சூப்பர் சூப்பர்.
ஸோ நம்ம அது சில சில பேர் சொல்லுவாங்க தீட்டு இருந்தால் நம்ம கும்பிடக்கூடாது அப்படின்னுவாங்க.
ம்.
பட் விநாயகர் பொறுத்த வரைக்கும் அந்த தீட்டு கணக்கே கிடையாது.
கண்டிப்பா.
ஸோ அவர் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக லவ்லியான காட் அவர்.
அதனால தான் பெண்களுக்கு நிறைய பேருக்கு பிடிக்குது.
ஆமாம், ரொம்ப பெண்களுக்கு பிடிக்கும்.
நல்ல விஷயம்.
அண்ட் I I hope வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விளக்கு கடை வந்து சென்னையில் ஆரம்பித்தாங்க. அப்போ அப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் இப்போ வந்து காஞ்சிபுரமில் இன்னொரு பிரான்ச் ஆரம்பிச்சிருக்கப்போ அவங்க க்ரோத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் ஃப்ரம் ராஜி ஆடி டு இன்னைக்கு வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அபி அக்கா திருப்பியும் டேக் ஓவர் பண்ணுறாங்கன்றப்போ that's not a easy job. ஏன்னா யாருமே அவ்வளோவா பண்ண மாட்டாங்க. மம்மிக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்றது கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். ஏன்னா அது யோசிப்பாங்க. பட் ஆனால் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி நான் வரேன் இன்னைக்கு அப்படின்றப்போ பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் பெரிய விஷயம் வந்து ஆன்ட்டிக்கும் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து ரெண்டு பிரான்ச். அவங்க இப்போ ஃபோனில் பேசினம்மா நான் காஞ்சிபுரம்ல இருக்கேன்டா, நீ சென்னை போ அபி பார்த்துப்பா அப்படின்னு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கும் பெரிய வாழ்த்துக்கள், ரெண்டு பிரான்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
இல்லை, இன்னைக்கு இருக்க சொல்லக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் பெண்கள் இருக்காங்களே, நீங்கள் எல்லாருமே இதை கேரி பண்ணி ஒரு பிஸ்னஸாக, அதாவது ஒரு ஆண்டர்பனராக நீங்கள் உள்ள என்ட்ரி ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம். இதே இது போன ஜென்ரேஷன் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய போராட்டம் இருந்துச்சு.
ம்.
தனியாக ஒரு வேலை பார்க்குறதாகட்டும், வேலை செய்ய போகிறதா இருக்கட்டும், இதெல்லாம் பெரிய போராட்டம் வச்சு. ஆனால் இன்னைக்கு நீங்கள் பண்ணுறத பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக. அது மட்டும் இல்லாமல் இங்கே வேலை பார்க்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொரு ஒரு துறையில் வந்து கரெக்டாக இருக்காங்க. இப்போ இந்த வீடியோ எடுக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் அவங்களும் ஒரு கேர்ள் தான். ஸோ அவங்களும் இவ்வளோ ஒரு வெளியே வந்து இன்றைக்கி ஒரு சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்றது பெரிய விஷயம்.
அதான் எங்களுதுல தீம் சாங்லேயே வரும், பெண்களுக்காகவே பெண்களால் உருவாக்கப்பட்டது அப்படின்ட்டு வந்து.
ஆஹா,
ஏன்னா இது வாங்குறது எல்லாருமே பெண்கள் தானே முக்கால்வாசி
<laughs>
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாடா.
பேரு.
பெண்களுக்காகவே பெண்களால் உருவாக்கப்பட்டது. எவ்வளோ ஒரு அருமையான விஷயம்.
<laughs>
இதுக்கு பின்னாடி இந்த சப்போர்ட் பண்ணக்கூடிய அவர்களுடைய கணவர் அக்கா இருக்கட்டும், ராஜி அக்காவோட கணவராக இருக்கட்டும், அவங்களுக்கும் சிவா அங்கிளுக்கும் பெரிய நன்றி.
சிவா அங்கிள்.
அதாவது நீ போ, உனக்கு பிடிச்சதை செய் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது ஒரு பெரிய விஷயம்.
எஸ். கண்டிப்பா.
ஸோ இங்கே பா இந்த வீடியோ பார்க்குற நிறையா பெண்களுக்கு நிறைய ஆசை கனவுகள் இருக்கும். நீங்களும் அதை நோக்கி நீங்கள் முயற்சி எடுங்க. கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த விநாயகர் மூலமாக உங்களுக்கு பிளெஸ்டாக இருக்கும்.
ஆமா. நிறைய விஷயங்கள் பாசிட்டிவா வரட்டும்.
Thank you.
Thank you.
அதே மாதிரி எல்லா எக்ஸ்போவுக்கு போனாலும் அப்பளம், அப்புறம் இந்த பஞ்சு மிட்டாய் வாங்கி சாப்பிடுவோம். அது மாதிரி இங்கே வந்தமே எங்களுக்கு ஒரு கேக்கும் கூ ஜூஸு, கூல்ட்ரிங்க்ஸு எல்லாம் கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆமா. ஜூஸ் கொடுத்தாங்க.
ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றிகள்.
Yes.
Thank you, thank you so much மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நான் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா என்னால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல, அதனால தான் சில விஷயம்லாம் உளறது. இது பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக அதாவது சோ அண்ட் சோ அப்படின்னு சொன்னதே சொல்லிட்டே இருந்தோம். அது காரணம் என்ன, அந்த எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாமல் திகைச்சு போய் நின்றது தான் காரணம். என்ன தான் சொன்னாலும் நீங்கள் வாங்க, பொருட்களை வாங்கணுன்றக்காக நீங்கள் வரணும் அவசியம் இல்லை. வந்து சுற்றி பார்த்துட்டு போங்க, மன நிறைவாக இருக்கும். நீங்கள் கஷ்டத்தில் இருந்தால் கூட உங்கள் மனக்கவலையை போக்குறதுக்கு இங்கே ஒரு இடம் இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கலாம்.
ஆமா.
ஸோ ஏன்னா எங்களுக்கு இப்போ ஒரு டிவைன் ஃபீல் இருக்குது, ஒரு பிளெஸ்டாக ஒரு சந்தோஷமாக இன்றைக்கி தூங்கினோம்னா அப்பா இன்றைக்கி எப்படி ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்ற ஒரு நிம்மதி கிடச்சிருக்கு. ஸோ அதனால் பெரிய நன்றிகள்.
<laughs> Thank
Thank you,
ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கும்.
you.
thank you, தேங்க்யூடா.
<laughs> So yes, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் பாண்டியம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன் தட்டினா தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். கண்டிப்பாக விளக்கடை வந்து விசிட் பண்ணிட்டு போய் பார்த்துட்டு போங்க.
எக்ஸ்பீரியன்ஸ்.
Thank you. Thank you.